கடந்த மாதம் 27ஆம் தேதி நடந்த சம்பவத்தன்று நான் அந்த ஊரில் இல்லை. என்னுடைய மனைவியின் தாயார் இறந்தனால அந்த காரியத்தை முடிக்கிறதுக்காக நாங்கள் வெளிநாட்டில் வந்து அஸ்தி கரைக்க போயிருந்தோம். ஏன்னா அவங்க போயிட்டு இருக்க ஒரு சர்ச்சுக்கு வந்து அடிக்கடி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால அந்த அஸ்தி கரைச்சி அங்கே போயிட்டு வந்தோம். நீங்கள் வரணும்னு சொன்னிச்சேன். எல்லோரையும் போய் பார்த்து இரங்கலை தெரிவிப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவாக சில வார்த்தைகள் சொல்லி அவங்கள சந்திச்சுட்டு போகணும் வந்தேன். அதுதான் இந்த முக்கிய நிகழ்வு இன்றைக்கி தான். ஏன்னா நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அதாவது உயிர் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபர் இறப்பது என்பது ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அது எந்த விதத்தில் இவங்கெல்லாம் தாங்கிக்க போகிறாங்கன்னு தெரியல. அது ஈடுகட்டவும் முடியாது. உயிருக்கு நம்ம விலையும் பேச முடியாது. அதனால் அவங்களுடைய சமநிலைக்கு வந்த பிறகு அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை அறிந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதத்திலும் துன்பமான ஒரு சூழ்நிலை இல்லாத அளவிற்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு என்ன முடியுமோ அதை வந்து செய்வதாக முடிவெடுத்திருக்கேன்.
சார், அசுரா கார்க்குங்கிறது சிபிஐயில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர் தான். சிறந்த ஒரு இதாக வேலை பார்த்தவர் தான். இப்போ அவர் வந்து நீக்கிட்டு இப்போ சிபிஐக்கு உத்தரவிட்டுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, இப்போ நான் வந்து ஊரில் இல்லாத காரணத்துக்காக வந்து என்னுடைய ஆறுதலையும் மனதாபத்தையும் இரங்கலையும் தெரிவிக்க வந்திருக்கேன். இங்கே போய் நான் வந்து கருத்துக்கள் சொன்னால் அது நல்லா இருக்காது. ரெண்டாவது, it's sub judice matter. Court வந்து சிபிஐ நியமிச்சிருக்காங்களா, எதுக்கு நியமிச்சாங்க, இதெல்லாம் இப்போ சொல்கிற நேரம் இல்லை. என்னுடைய மன வருத்தத்தை, உண்மையான மன வருத்தத்தை உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து பதிவு செய்ய நான் வந்திருக்கேன். இதை பற்றி கேள்வியெல்லாம் அந்த கோர்ட்டு டிசைட் பண்ணட்டும். டிசைட் பண்ணி என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம பார்த்துக்கலாம்.